ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உலகின் முதல் ALS பொருத்தப்பட்ட நோயாளி நியூராலிங்க் மூளை டிரான்ஸ்பிளான்ட் மூலம் மனதுடன் பேசும் திறனை பெற்றுள்ளார். இதை கேட்கவே குழப்பமாக இருக்கும். எலான் மஸ்க் என்பவர் நியூராலிங்க் என்ற நிறுவனத்தை நிறுவினார். இது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஏனென்றால் இது மூளையில் உள்ள பல நோய்களை குணமாக்கவும் மனிதனை சைபர்காக மாற்றவும் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. நியூஸ் வீக் என்ற பத்திரிகை என்ன சொல்கின்றது என்றால், உலகின் முதல் மனிதனின் மூளையில் இந்த நியூராலிங்க் சிப்பை பொருத்தி மூளையை கட்டுப்படுத்த நினைப்பதாக கூறினார்கள். இதன்படி 29 வயது நோலாண்ட் என்பவர் ஒரு விபத்தில் மூளைச்சாவு அடைந்தார். ஆனால் ஜனவரி மாதம் நியூராலிங்கை அவரது மூளையில் பொருத்தினார்கள். இதன் மூலம் அவர் வீடியோ கேம் விளையாட முடிந்தது, இணையத்தை உபயோகிக்க முடிந்தது. இது வாழ்வை மாற்றும் என்று எலான் மஸ்க் கூறினார். இந்த சர்ஜரி வெற்றிகரமாக நடந்ததாக அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள மருத்துவர்கள் கூறினார்கள். இதை பலரும் மனித இனத்தின் முன்னேற்றம் என்று கருதினாலும் இது அந்தி கிறிஸ்துவின் வருகைக்கான ஒரு எச்சரிக்கையாக தெரிகிறது. எலான் மஸ்க் மனிதர்களை செயற்கை நுண்ணறிவுடன் இணைத்து மனித இனத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு போக வேண்டும் என்று கூறினார். ஆனால் இதற்கு இன்னும் பல காலம் ஆகும் என்றும் மனிதனும் செயற்கை நுண்ணறிவும் ஒன்று சேர்ந்து செயல்பட இன்னும் பல வருடங்கள் ஆகும் என்றும் கூறினார். ஆனால் செயற்கை நுண்ணறிவு இப்பொழுது பல வேலைகளை வேகமாக செய்து கொண்டிருக்கிறது, வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இதில் இவை அனைத்தும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளம் என்று தெளிவாக தெரிகிறது. அந்தி கிறிஸ்து மிக சீக்கிரத்தில் வரப்போகிறான். அவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தமா? நமது இயேசு கிறிஸ்துவை சந்திக்க ஆயத்தமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவருடன் கூட இருப்பாராக. ஆமீன்.